வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா என் ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள் மாற்றங்கள் நீங்க இந்த காலகட்டத்துல என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி அதாவது சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருக்கிறார் நவம்பர் பதினைந்தாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பகல் பொழுது பதினோரு மணி நாப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு நிலைக்கு திரும்புகிறார் அந்த நிலைக்கு திரும்பக்கூடிய அந்த குரு பகவான் இயல்பு நிலைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி திரும்புகிறார் நாலாம் தேதி வரை வக்ர நிலையிலேயே இருக்கிறார் நான்கு மாதங்கள் இந்த குரு பகவான் நான்காம் இடத்துல நிலையோட சஞ்சரிக்க போறார் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் ஜென்மத்திலேயே நிலையில இருக்கிறார் நவம்பர் பதினைஞ்சுல திரும்பும் போது உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த அக்டோபர் நவம்பர் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக அருமையான காலகட்டம் நாலு மாதத்துல ரெண்டு மாதம் கும்பராசி என்பர்களுக்கு மிக அருமையான காலகட்டம் உபஜயஸ்தானத்திற்கு திரும்புகிறார் அவர் குரு பகவான் அப்படி இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தீவிரமாக வெற்றியடைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு நான்காம் இடத்துல ஒரு சுகஸ்தானத்துல இருந்த குரு பகவான் நல்ல நிலையில இருந்த குரு பகவான் சுபகிரகம் பாவநிலை அடையும் போது அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் போது அதே சமயம் அந்த முயற்சிகள்ல கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் குரு வக்ரநிலை அடையும் போது யாருமே பயப்பட வேண்டாம் இதனால நிறைய அசம்பாவிதங்கள் நமக்கு நடக்குமா நமக்கு தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் உடல் சம்பந்தமான தொந்தரவுகள் ஏன்னா இந்த கும்ப ராசி என்பர்கள் சனியோடைய ராசின்றதுனால அவர்கள் எப்போதுமே ஒரு ஆயுள் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு உடம்புக்கு ஏதாவது செய்யாம இருக்கணும் ஆயுளோட இருக்கணும் நம்மளுடைய குழந்தைகளை நம்ம காப்பாற்றணும் நல்ல ஒரு தேகத்தோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான ஒரு குறையும் இல்லை இந்த குரு பகவான் வக்ரநிலை அடைவதுனாலையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது கவலையப்பட வேண்டாம் ஏன்னா நான்காம் இடத்துல குரு வக்ரநிலை அடைகிறதுனால இந்த ஒரு பயம் இருக்கும் அந்த நான்காம் இடத்துல குரு வக்ரநிலை அடையும் போது உங்களுக்கு ஒரு மந்த நிலை இருக்குமே தவிர உடல் நலனுக்கு எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடக்காது கவலைப்பட வேண்டாம் கும்பராசி அன்பர்கள் அதனால இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சொத்துக்கள் மூலமாக இந்த கடந்த காலத்துல நிறைய சொத்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு சில இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு யோசிச்சு இந்த ஜூன் ஜூலைல போட்டிருப்பீங்க ஏன்னா சனி வக்கரமானோன்னே கொஞ்சம் காசுலாம் வர ஆரம்பிச்சிருக்கோம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில ஒரு பாதி பேமெண்ட் கொடுத்துருப்பீங்க இன்னும் பாதி பேமெண்ட் கொடுப்பதற்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் தோதுபடாம இருக்கும் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நான்கு மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஒரு பினிஷ் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அதாவது அந்த கட்டிடத்தை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை இல்ல அப்படியே நீங்க பணத்தை கடன் வாங்கி கொடுத்தா கூட இன்ஜினியர் மூலமாக உங்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு ஆனால் ரொம்ப முனைப்பு எடுத்து கடன் வாங்கி நீங்க அந்த வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம் ஏன்னா நான்காம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கும் போது கிரக பிரவேசம் செய்யறது அவ்வளவு ஒரு உசிதமான ஒரு நல்ல ஒரு யோசனை கிடையாது அதனால நீங்க எவ்வளவு அது தள்ளி போகுதோ தாமதம் ஆகுதோ அதை ஒரு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க இந்த அடுத்த வருடம் நீங்க அந்த ஒரு வீட்டினுடைய முடிவுக்கு வர்றது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் சில முயற்சிகள்லாம் எடுக்கலாம் வீட்டுக்கு என்னென்ன பண்ணணும் நீங்க இன்டீரியர் என்னென்ன பண்ணணும் இல்ல அழகுபடுத்துவது எப்படி அந்த மாதிரி எல்லாம் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அது தவிர நீங்க இந்த காலகட்டத்துல எனக்கு போய் நான் கிரக பிரவேசம் கண்டிப்பா நடக்கவே நடக்காது அப்படி செய்யறதும் ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது சுப கிரகம் வந்து சுபமாக தான் இருக்கணும் நான்காம் இடத்துல அசுபமாக இருக்கும் போது உங்களுக்கு அவ்வளவு ஒரு சாதகமா இருக்காது சில பேர் இந்த டயத்துல நீங்க பிக்ஸ் பண்ணிருக்கிறோம் மேடம் நாங்க இந்த அக்டோபர் மாதத்துல குரு வக்கரமா இருக்கும் போது கிரக பிரவேசம் எல்லாம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி முன்னாடியே நாங்க பிக்ஸ் பண்ணியாச்சு இப்போ நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியை நீங்க பண்ணிக்கோங்க வீட்டுல டெய்லி விளக்கு ஏத்திட்டே வாங்க ஏன்னா அந்த நான்கு மாதம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத தொந்தரவுகள் அந்த வீடு சம்பந்தமான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதனால வீட்டுல விளக்கு ஏத்தியாச்சுனாலே அதுல மிகப்பெரிய ஒரு நிவர்த்தி அங்க கிடைச்சிடும் அதனால அதுக்காக கவலையும் படாதீர்கள் யாருமே கும்பராசி என்பர்கள் சில கும்பராசி என்பவர்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதம் இருக்க போகுது ஏன்னா உபஜயஸ்தானத்துல அந்த குரு வக்ர நிலையை அடைந்து வரும்போது உபஜயஸ்தானத்தையும் ஆக்டிவேட் செய்யப்படுறாரு அப்படி இருக்கும் போது உங்களுக்கு அந்த முயற்சிகள்ல சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சில பேர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல அப்ளை பண்ணிருப்பீங்க அதெல்லாமே கிடைக்காம இருக்கும் முக்காபாசி பேர் அந்த கும்பராசி என்பர்களுக்கு குரு வக்ர நிலையில தான் இருக்குது ஏன்னா அவர்களுடைய சுய ஜாதகத்திலே குரு வக்ர நிலையில தான் இருக்கிறார் அப்படி இருக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் எங்க குரு வக்ர நிலையில சுயஜாதகத்திலையும் இருக்கும்போது கோச்சார நிலவரப்படி குரு வக்ரம் ஆகும் போது இன்னும் இரட்டிப்பு பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மாசம் அக்டோபர் நவம்பர் பாத்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் வக்கரமா இருக்கு உங்களுடைய ராசி அதிபதி வக்ரம் உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு வக்ரம் உங்க இரண்டாம் வீட்லயே அந்த ராகு பகவான் வக்ரமாக இருக்கிறாரு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த கேது வக்கரமா இருக்கு இந்த நான்கு கிரகங்கள் வக்கரமாக இருக்கும் போது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு முதல் இரண்டு மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் அடுத்த இரண்டு மாதத்துல கொஞ்சம் தோல்விகள் கலந்த ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்கள் குடும்பம் சம்பந்தமாக சொல்லும் போது குடும்பத்துல நிறைய ஒரு இடர்பாடுகள் இருக்கு நிறைய ஒரு வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் விவாகரத்து இளம் வயது பெண்கள் நிறைய ஏமாற்றப்பட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை துளைத்தவர்களாக இருக்கிறீங்க நிறைய பேர்கிட்ட ஏன்னா கும்பராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா பாசத்திற்காக இயங்குபவர்கள் அந்த பாசம் ஒரு இடத்துல கிடைக்குது அப்படிங்கும் போது அந்த பாசத்துல ஏமாறப்பட்டு அந்த இடத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இழந்து நிக்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இருக்கிறீங்க இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் கொஞ்சம் மன நிம்மதியை தரும் அதே சமயம் அதற்குண்டான ஒரு முடிவுகள் இருக்க போது குடும்பம் வளர்ச்சி அப்படின்னு கொஞ்சம் வளர்ச்சிகள் இருக்கும் இரண்டு மாதத்துல ஒரு நல்ல வருமானம் ஒரு அந்தஸ்து அந்த மாதிரி எல்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கும்பராசி பெண்களுக்கு இந்த குரு நிலை அடையும் போது குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு நேரம் இது நாள் வரைக்கும் வெளியில போக முடியாம ஒரு சூழ்நிலை கைதியாக நீங்க மாட்டிட்டு இருப்பீங்க கும்பராசி என்பர்கள் ஏன்னா சனி ஜென்ம சனி உங்களை ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைன்னு ஆக்கிருச்சு கொஞ்ச நஞ்ச பாடு இல்ல நீங்க பட்ட கஷ்டங்கள் வந்து கொஞ்ச நஞ்சம் கிடையாது அதனால உங்களை எப்படியாவது நம்ம இந்த குடும்பத்தை மீட்டெடுத்து வெளியில வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியோடு இருக்கிறீங்க அந்த முயற்சிக்கு ஒரு நல்ல ஒரு விதையாக தான் இந்த நான்கு மாதங்கள் நீங்க செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு முயற்சியிலாகவும் இருக்கும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் சுயமாக தொழில் தொடங்கினா தாராளமா டீச்சிங் உத்தியோகம் அடுத்து பாத்தீங்கன்னா டியூஷன் தொழில் செய்யறது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கணக்கு எழுதி கொடுக்கறது அதாவது கும்பராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா இந்த சேவை இப்போ தொடங்கலாம் நீங்க அந்த மாதிரியான பெண்கள் இந்த மாதிரியான தொழில் லேப்டாப் சம்பந்தமான தொழில்கள் எது பண்ணாலும் கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில்கள் எது பண்ணாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வசதி வாய்ப்புகள் மேலும் மேலும் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு இடமாற்றம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் என்றது ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக இருக்குது இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வளர்ச்சியா இருக்கும் அந்த இடமாற்றம் செய்வதனால ஒரு பதவி உயர்வு வருமான உயர்வு அந்தஸ்து எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் வெளிநாட்டுல சொந்தமாக வீடு கட்டுவதற்கு உண்டான உகந்த மாதம்னா இந்த நான்கு மாதம் குரு வக்ரநிலையில இருக்கும் போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு வியாதினால ஒரு கொஞ்சம் அவஸ்தப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சாதகமாக இல்லை கும்பராசி என்பர்கள் ஏற்கனவே வியாதினால தீவிரமா இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ ஆலோசனை அதிகமாக அடையக்கூடிய நேரம் மருத்துவ செலவுகள் அதிகமாக வரக்கூடிய நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது அதனால நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்தையும் நீங்க ஆலோசனை செய்துக்கோங்க உங்க ஜாதகத்தை பார்க்கணும்னாலும் சரி உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி இப்படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்